ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வெண்பாவை ஆதிரன் வந்து கடத்தி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து கூட இருக்கிற நம்ம மல்லியும் விஜயும் ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ருத்ரா புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. அவங்க வந்துட்டு ஆதவன் தான் கடத்தி கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் எப்படியும் சென்னைக்கு போகிறதுக்கு இந்த ரூட்டில் போயிருப்பார், அதனால் நம்ம ஷார்ட்கட்டில் போனோம்னா கண்டிப்பாக பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு அங்கே வெண்பாவை காரில் இருந்து கண்டுபிடிச்சி வெளியே கூப்பிட்றாங்க. ஸோ வெண்பாவும் டிக்கியில் போட்டு அப்படியே மயக்க மருந்து தெளித்து அந்த ஸ்ப்ரே அடிச்சதுனால மயக்கத்திலே இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தண்ணி தெளித்து நம்ம மல்லி அந்த ருத்ரா எல்லாருமே கூப்பிட்றாங்க, ம வெண்பா வெண்பான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எழ போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம விஜய் பார்த்திங்கன்னா அந்த ஆதவன் கூட பயங்கரமாக சண்டைலாம் போட்டுட்டு ஸோ வெண்பாவை கூட்டிக்கிட்டு காரில் வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம விஜய் கிட்ட பின்னாடி ஒருத்தவங்க வந்து உன் பர்ஸில் நிறைய காசு வச்சுருக்க போல இருக்குது, நீ எனக்கு காசு கொடுப்பியா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. ஸோ யார் அது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம விஜய் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது அவங்களோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு. அவங்க அப்போ தான் கேட்குறாங்க, உன் பேர் வந்து நீ வந்து அனாமிகாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்துட்டு கிளாப் பண்ணி ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆனதுனால அதிலிருந்து அவங்களுக்கு மனநிலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க போல். ஸோ அதனால் விஜயை வந்து தெரியறதில்ல. ஆனால் விஜய்க்கு வந்து அவங்கள தெரிஞ்சிருது. அப்புறம் வந்து ஒரு மாதிரி கண் கலங்கியும் அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு காசு வேணும் காசு கொடுன்ற மாதிரி கேட்டு கையெல்லாம் தட்டிக்கிட்டு தலைமுடியெல்லாம் கலைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நம்ம விஜய்க்கா பயங்கரமாக வந்து ஒரு மாதிரி ஃபீல், என்னடா இது இப்படி இருக்கா இப்படி ஆகிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான். ஸோ நம்ம மல்லியோட வாழ்க்கை என்ன ஆக போகுது, இவங்க அனாமிகா வந்திருக்காங்க, விஜய் எப்படி வந்து சால்வ் பண்ண போகிறாங்க இவங்கள அப்படின்றது, ஹேண்டில் எப்படி பண்ண போகிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.